Praise the Lord brothers and sisters. லூக்கா சுவிசேஷத்திலிருந்து கேள்வி பதில்களை நாம் இப்பொழுது பார்க்கலாம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
லூக்கா பதினான்காம் அதிகாரத்திலிருந்து மொத்தம் ஐம்பது கேள்வி பதில்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. வாங்க பார்க்கலாம். கேள்வி எண் ஒன்று. டேஸ் தலைவனாகிய ஒருவனுடைய வீட்டிலே இயேசு போஜனம் பண்ணும்படி போனார். விடை பரிசேயரில் தலைவனாகிய ஒருவனுடைய வீட்டிலே. லூக்கா பதினான்காம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் இரண்டு. இயேசு எந்த நாளிலே பரிசேயர் தலைவன் வீட்டிலே போஜனம் பண்ண போனார்? விடை ஓய்வு நாளிலே. லூக்கா பதினான்காம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் மூன்று. பரிசேயர் தலைவன் வீட்டில் இயேசுவுக்கு முன்பாக இருந்தது யார்? விடை நீர்க்கோவை வியாதியுள்ள ஒரு மனுஷன். லூக்கா பதினான்காம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கேள்வி எண் நான்கு. என்ன செய்வாரோவென்று இயேசு மேல் நோக்கமாயிருந்தது யார்? விடை ஜனங்கள். லூக்கா பதினான்காம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கேள்வி எண் ஐந்து. ஓய்வு நாளிலே சொஸ்தமாக்குகிறது நியாயமா? யார் யாரிடம் கேட்டது? விடை இயேசு நியாயசாஸ்திரிகள் மற்றும் பரிசேயரிடம். லூக்கா பதினான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கேள்வி எண் ஆறு. இயேசுவுக்கு டேஸ் சொல்ல நியாயசாஸ்திரிகள் மற்றும் பரிசேயரால் கூடாமற் போயிற்று. விடை உத்தரவு. லூக்கா பதினான்காம் அதிகாரம் ஆறாம் வசனம். கேள்வி எண் ஏழு. பந்தியில் முதன்மையான இடங்களை தெரிந்து கொண்டவர்கள் யார்?
விடை விருந்துக்கு அழைக்கப்பட்டவர்கள். லூக்கா பதினான்காம் அதிகாரம் ஏழாம் வசனம். கேள்வி எண் எட்டு. பந்தியில் டேஸ் இடத்தில் உட்காராதே. விடை முதன்மையான இடத்தில். லூக்கா பதினான்காம் அதிகாரம் எட்டாம் வசனம். கேள்வி எண் ஒன்பது. நீ கலியாணத்துக்கு அழைக்கப்பட்டிருக்கும் போது போய் டேஸ் இடத்தில் உட்காரு என்று இயேசு கூறினார். விடை தாழ்ந்த இடத்தில். லூக்கா பதினான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம். கேள்வி எண் பத்து. எவன் தாழ்த்தப்படுவான்? விடை தன்னைத்தான் உயர்த்துகிறவன். லூக்கா பதினான்காம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். கேள்வி எண் பதினொன்று. எவன் உயர்த்தப்படுவான்? விடை தன்னைத்தான் தாழ்த்துகிறவன். லூக்கா பதினான்காம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். கேள்வி எண் பனிரெண்டு. விருந்து பண்ணும்போது எவர்களை அழைக்க வேண்டாம் என்று இயேசு கூறினார்? விடை சிநேகிதர், சகோதரர், பந்து ஜனங்கள், ஐசுவரியமுள்ள அயலகத்தார். லூக்கா பதினான்காம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். கேள்வி எண் பதிமூன்று. விருந்து பண்ணும்போது எவர்களை அழைக்க வேண்டும் என்று இயேசு கூறினார்? விடை ஏழைகள், ஊனர், சப்பானிகள், குருடர். லூக்கா பதினான்காம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். கேள்வி எண் பதினான்கு. நீ விருந்து பண்ணும்போது ஏழைகளையும் ஊனரையும் சப்பானிகளையும் குருடரையும் அழைப்பாயாக. யார் யாரிடம் கூறியது? விடை இயேசு பரிசேயரில் தலைவனாகிய ஒருவனிடம். லூக்கா பதினான்காம் அதிகாரம் முதலாம் வசனம், பனிரெண்டு மற்றும் பதிமூன்று வசனங்கள். கேள்வி எண் பதினைந்து. ஏழைகளுக்கு பண்ணும் விருந்துக்கு எப்போது பதில் செய்யப்படும்?
விடை நீதிமான்களின் உயிர்த்தெழுதலில். லூக்கா பதினான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனம். கேள்வி எண் பதினாறு. நம்முடனே கூட பந்தி இருக்கிறவர்களுக்கு முன்பாக எப்போது நமக்கு கனம் உண்டாகும்? விடை நம்மை அழைத்தவன் நம்மிடம் வந்து சிநேகிதனே உயர்ந்த இடத்தில் வாரும் என்று சொல்லும்போது. கேள்வி எண் பதினேழு. ஏழைகள், ஊனர், சப்பானிகள் மற்றும் குருடர் நாம் பண்ணும் விருந்துக்கு டேஸ் செய்ய மாட்டார்கள். விடை பதில் செய்ய மாட்டார்கள். லூக்கா பதினான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனம். கேள்வி எண் பதினெட்டு. எங்கே போஜனம் பண்ணுகிறவன் பாக்கியவான்? விடை தேவனுடைய ராஜ்யத்தில். லூக்கா பதினான்காம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். கேள்வி எண் பத்தொன்பது. தேவனுடைய ராஜ்யத்தில் போஜனம் பண்ணுகிறவன் பாக்கியவான் யார் யாரிடம் கூறியது? விடை இயேசுவோடே கூட பந்தி இருந்தவர்களில் ஒருவன் இயேசுவிடம். லூக்கா பதினான்காம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். கேள்வி எண் இருபது. ஒரு மனுஷன் டேஸ் விருந்தை ஆயத்தம் பண்ணி டேஸ் அழைப்பித்தான். விடை பெரிய விருந்தை ஆயத்தம் பண்ணி அநேகரை அழைப்பித்தான். லூக்கா பதினான்காம் அதிகாரம் பதினாறாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஒன்று. எல்லாம் ஆயத்தமாயிருக்கிறது, வாருங்கள் என்று சொல்ல யார் யாரை அனுப்பியது? விடை விருந்து ஆயத்தம் பண்ணின மனுஷன் தன் ஊழியக்காரனை. லூக்கா பதினான்காம் அதிகாரம் பதினாறு பதினேழு வசனங்கள். கேள்வி எண் இருபத்தி இரண்டு. விருந்து ஆயத்தம் பண்ணின எஜமான் தன் ஊழியக்காரனை எவர்களிடம் வாருங்கள் என்று சொல்லிவரச் சொன்னான்? விடை விருந்துக்கு அழைக்கப்பட்டவர்களிடம். லூக்கா பதினான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி மூன்று. டேஸ் வேளையில் எஜமான் விருந்துக்கு அழைக்கப்பட்டவர்களை அழைத்து வர தன் ஊழியக்காரனிடம் கூறினான்.
விடை விருந்து வேளையில். லூக்கா பதினான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி நான்கு. போக்கு சொல்ல தொடங்கினவர்கள் யார்? விடை விருந்துக்கு அழைக்கப்பட்டவர்கள். லூக்கா பதினான்காம் அதிகாரம் பதினேழு மற்றும் பதினெட்டு வசனங்கள். கேள்வி எண் இருபத்தி ஐந்து. ஒரு டேஸ் கொண்டேன், நான் டேஸ் போய் அதை பார்க்க வேண்டும் என்று விருந்துக்கு அழைக்கப்பட்ட ஒருவன் கூறினான். விடை வயலை கொண்டேன், அதை அகத்தியமாய் பார்க்க வேண்டும் என்று. லூக்கா பதினான்காம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நிறைய பேர் இந்த வீடியோவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி உங்களை நான் அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும்.
கேள்வி எண் இருபத்தி ஆறு. என்னை மன்னிக்கும்படி வேண்டிக் கொள்கிறேன் யார் யாரிடம் கூறியது? விடை விருந்துக்கு அழைக்கப்பட்ட ஒருவன் தன்னை அழைக்க வந்த ஊழியனிடம். லூக்கா பதினான்காம் அதிகாரம் பதினேழு மற்றும் பதினெட்டு வசனங்கள். கேள்வி எண் இருபத்தி ஏழு. டேஸ் மாடு கொண்டேன், அதை டேஸ் பார்க்கப் போகிறேன் என்று விருந்துக்கு அழைக்கப்பட்டவன் கூறினான். விடை ஐந்தேர் மாடு கொண்டேன், அதை சோதித்து பார்க்கப் போகிறேன் என்று. லூக்கா பதினான்கு பத்தொன்பது. கேள்வி எண் இருபத்தி எட்டு. எதினால் தான் வரக்கூடாது என்று விருந்துக்கு அழைக்கப்பட்ட ஒருவன் கூறினான்? விடை பெண்ணை விவாகம் பண்ணியதால். லூக்கா பதினான்காம் அதிகாரம் இருபதாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஒன்பது. வீட்டெஜமான் கோபமடைந்து தன் ஊழியக்காரனை விருந்துக்கு எவர்களை கூட்டிக் கொண்டு வரச் சொன்னான்? விடை ஏழைகளையும் ஊனரையும் சப்பாணிகளையும் குருடரையும். லூக்கா பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். கேள்வி எண் முப்பது. எங்கே இருக்கின்ற ஏழைகளையும் ஊனரையும் சப்பாணிகளையும் குருடரையும் கூட்டிக் கொண்டு வர எஜமான் தன் ஊழியக்காரனிடம் கூறினான்?
விடை பட்டணத்தின் தெருக்களிலும் வீதிகளிலும். லூக்கா பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஒன்று. ஆண்டவரே, நீர் கட்டளையிட்டபடி செய்தாயிற்று யார் யாரிடம் கூறியது? விடை ஊழியக்காரன் தன் எஜமானிடம். லூக்கா பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டு வசனங்கள். கேள்வி எண் முப்பத்தி இரண்டு. ஆண்டவரே, நீர் கட்டளையிட்டபடி செய்தாயிற்று, இன்னும் டேஸ் இருக்கிறது என்று ஊழியக்காரன் தன் எஜமானிடம் கூறினான். விடை இடம் இருக்கிறது. லூக்கா பதினான்காம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி மூன்று. என் டேஸ் நிறையும்படியாக ஜனங்களை உள்ளே வரும்படி டேஸ் கூட்டிக் கொண்டு வா என்று எஜமான் தன் ஊழியக்காரனிடம் சொன்னான். விடை வீடு நிறையும்படியாக வருந்தி கூட்டிக் கொண்டு வா என்று. லூக்கா பதினான்காம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி நான்கு. எங்கே போய் ஜனங்களை வருந்தி கூட்டிக் கொண்டு வரும்படி எஜமான் தன் ஊழியக்காரனிடம் சொன்னான்? விடை பெருவழிகளிலும் வேலிகள் அருகிலும். லூக்கா பதினான்காம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஐந்து. எவர்களில் ஒருவனாகிலும் விருந்தை ருசி பார்ப்பதில்லை என்று வீட்டெஜமான் கூறினான். விடை விருந்துக்கு அழைக்கப்பட்டிருந்த மனுஷரில் ஒருவனாகிலும். லூக்கா பதினான்காம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஆறு. எவைகளை வெறுக்காதவன் இயேசுவுக்கு சீஷன் அல்ல? விடை தன் தகப்பன், தாய், மனைவி, பிள்ளைகள், சகோதரர், சகோதரி, தன் ஜீவன், அதாவது தனக்கு உண்டானவைகளை எல்லாம். லூக்கா பதினான்கு இருபத்தாறு மற்றும் முப்பத்தி மூன்று வசனங்கள். கேள்வி எண் முப்பத்தி ஏழு. இயேசுவுக்கு பின் செல்லாதவன் இயேசுவுக்கு டேஸ் அல்ல. விடை சீஷன். லூக்கா பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி எட்டு. இயேசுவின் சீஷன் எதை சுமந்து கொண்டு இயேசுவுக்கு பின் செல்ல வேண்டும்?
விடை தன் சிலுவையை. லூக்கா பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஒன்பது. தன் சிலுவையை சுமந்து கொண்டு எனக்கு பின் செல்லாதவன் எனக்கு சீஷனாயிருக்க மாட்டான் யார் யாரிடம் கூறியது? விடை இயேசு அநேக ஜனங்களிடம். லூக்கா பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஏழு வசனங்கள். கேள்வி எண் நாற்பது. ஒருவன் ஒரு கோபுரத்தை கட்டுவதற்கு முன் எதை கணக்கு பார்ப்பான்? விடை கோபுரம் கட்டுவதற்கு செல்லும் செலவை. லூக்கா பதினான்காம் அதிகாரம் முப்பதாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி ஒன்று. ஒருவன் ஒரு கோபுரத்தை கட்ட மனதாயிருந்து டேஸ் போட்ட பின்பு முடிக்க திராணி இல்லாமற் போனால் ஜனங்கள் பரியாசம் பண்ணுவர். விடை அஸ்திபாரம் போட்ட பின்பு. லூக்கா பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி இரண்டு. ஒரு ராஜா தன்மேல் டேஸ் சேவகரோடே வருகிற மற்றொரு ராஜாவை தான் டேஸ் சேவகரை கொண்டு எதிர்க்க கூடுமோ என்று ஆலோசனை பண்ணுவான். விடை இருபதினாயிரம் பதினாயிரம். லூக்கா பதினான்காம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி மூன்று. ஒரு ராஜா தன்னோடே யுத்தம் செய்ய வருகிற மற்றொரு ராஜாவை எதிர்க்கக்கூடாதென்று கண்டால் ராஜா செய்வது என்ன? விடை ஸ்தானாபதிகளை அனுப்பி சமாதானத்துக்கானவைகளை கேட்டுக்கொள்வான். லூக்கா பதினான்கு முப்பத்தி இரண்டு. கேள்வி எண் நாற்பத்தி நான்கு. எது நல்லதுதான்? விடை உப்பு. லூக்கா பதினான்காம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி ஐந்து. உப்பு டேஸ் போனால் எதினால் சாரமாக்கப்படும்? விடை சாரமற்று போனால். லூக்கா பதினான்காம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி ஆறு. நிலத்துக்காகிலும் எருவுக்காகிலும் எது உதவாது?
விடை சாரமற்ற உப்பு. லூக்கா பதினான்காம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி ஏழு. டேஸ் காதுள்ளவன் கேட்க கடவன். விடை கேட்கிறதற்கு காதுள்ளவன். லூக்கா பதினான்காம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி எட்டு. ஒருவன் எதை கட்டி தீர்க்கிறதற்கு தனக்கு நிர்வாகம் உண்டோ என்று கணக்கு பார்ப்பான்? விடை கோபுரத்தை. லூக்கா பதினான்காம் அதிகாரம் இருபத்தி எட்டு மற்றும் முப்பது வசனங்கள். கேள்வி எண் நாற்பத்தி ஒன்பது. உங்களில் டேஸ் தனக்கு உண்டானவைகளையெல்லாம் வெறுத்து விடாவிட்டால் அவன் எனக்கு சீஷனாயிருக்க மாட்டான் என்று இயேசு கூறினார். விடை எவனாகிலும். லூக்கா பதினான்காம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம். கேள்வி எண் ஐம்பது. எதை வெளியே கொட்டி போடுவார்கள்? விடை சாரமற்று போன உப்பை. லூக்கா பதினான்காம் அதிகாரம் முப்பத்தி நான்கு மற்றும் முப்பத்தி ஐந்து வசனங்கள்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
இவ்வளோ நேரம் இந்த வீடியோ மூலம் வேதாகம தேர்வுக்கு ஆயத்தப்பட்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகம தேர்வில் வெற்றி பெற என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும். கர்த்தர்தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். God bless you.